இல்ல எது எனாமா வாங்கிட்டு வந்தீங்களா, இல்லைன்னா யாரையாவது கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்பாங்க. உடனே நீங்க சொல்லுவீங்க, the own vehicle, own கர்த்தர் எனக்கு சொந்தமா கர்த்தர் கொடுத்தார், சொந்தமா கர்த்தர் கொடுத்தார். இந்த மாதிரி ஒரு நாள் சீக்கிரமா உங்களுக்கு வரும், அது துரிதமாய் வரப்போகிறது. ஆமென். ஸோ நம்பர் 4, ஆண்டவர் எனக்கு இடத்தை மாற்றுகிறவர். நான் உங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறேன். இன்னும் நமக்கு வந்து ஒரு 4 டேஸ் தான் இல்லை? ஆமாம், நாளைக்கு அவ்வளோதான் முடிய போகுது நமக்கு. அதனால கடைசி 3 நாட்களும் வந்து கடைசி நாளை விட்டுட்டு அடுத்த 3 நாளும் முழங்கால் யுத்தம். நாளையிலிருந்து ஆரம்பிக்குதோ? ஸோ நாளையிலிருந்து முழங்காலே நின்று ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். ஆண்டவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்யும். ஸோ பெரிய விஷயம் இல்லை. 96 டேஸ் வரைக்கும் வந்திருக்கிறோன்னா முழுக்க முழுக்க நம்ம பலனே இல்லை, அது கர்த்தர் பலன் மட்டும்தான், ஆண்டவருடைய பலன் மட்டும்தான். அதனால ஸோ இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டார் பாருங்க. இத்தனை நாள் என்னமோ வந்து நம்ம என்னமோ இப்போ ஆரம்பிச்சது மாதிரி தெரியுது, அதுக்குள்ள 96 டேஸா அப்படின்னும் போது ஆச்சரியமா இருக்குது. அது அவர் தான், அவருடைய பிரசன்னத்தில் இருந்ததுனால அது போனதே தெரியல. இல்லை, அவர் நிறைய பேசினதுனால நமக்கு போனதே தெரியல. அவர் தான் நம்மளை இந்த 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 உலகத்துல எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டவருடைய பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா ஆன்லைன்லையும் சரி இங்கேயும் சரி, நீங்க இதுல அட்டன் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்க மேல ஒரு ஸ்பெஷல் வித்தியாசத்தை வச்சிருக்கிறார். சாதாரணமாலாம் இல்லை. நீங்க இதுல அட்டன் பண்றதே ஆண்டவருடைய பெரிய நடத்துதல், ஆண்டவருடைய பெரிய விஷயம். இது கர்த்தரே உங்களை பண்ண வச்சிருக்கிறார். அதனால இந்த நன்மையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்படியே இனி ஸ்டார்ட் ஆயிரும். இனி உங்க சீசன் ஆரம்பமாகிறது. இனி உங்க சீசனை கர்த்தர் ஆரம்பிக்க போறாரு. தேவ ஜனங்களுடைய சீசன் ஆரம்பிக்க போகுது. உங்களுக்காக ஜெபிக்கிற அப்படியே கைகளை உயர்த்தி, இயேசுவே தேவகுமாரனே, கோடி நன்றி அப்பா, கோடி நன்றி.